காற்றை வைத்து நாம டிசைட் பண்றோம், அல்லது சிச்சுவேஷனை வச்சு நாம தீர்மானம் எடுக்கிறோம். ஆண்டவர் தீர்மானித்து கிளைமேட்டை சேஞ்ச் பண்றார். ஆண்டவர் ஏற்கனவே திட்டம் பண்ணி, எத்தனை பேர் நம்புறீங்க? என் ஆண்டவர் சூழ்நிலையை வைத்து தீர்மானிக்கிறவர் அல்ல, தீர்மானித்து தீர்மானித்து காலத்தையும் சமயத்தையும் மாற்றுகிறவர். சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மாத்திர மகிமை உண்டாவதாக. தென்றல் மெதுவாய் அடித்ததினால் அவங்க என்ன டிசைட் பண்ணிட்டாங்க தெரியுமா? காரியம் நாங்க கோரினது, நாங்க என்ன மனசுல தீர்மானித்தோமோ, என்ன நாங்க டிசைட் பண்ணோமோ அது எங்களுக்கு கைகூடி வந்தது. அப்படி ஓடும் போது அந்த கப்பல்ல யார் இருக்கிறா தெரியுமா? ஏதோ நீங்க இருக்கிறது போல அந்த கப்பல்ல யார் இருக்கிறா தெரியுமா? சத்தமா சொல்லுங்க. பவுல் இருக்கிறான். அப்ப பவுல் எங்க போகணும்னு தீர்மானிக்கிறது யார் தெரியுமா? கர்த்தர். அழைக்கப்பட்டவன் எங்க போ, அழைக்கப்பட்டவன நல்ல கவனிங்க. உங்க மேல அழைப்பு இருக்கும் பட்சத்தில் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை ட்ராக் மாதிரி கூட்டிட்டு போனாலும் கர்த்தர் காற்றை அனுப்பி இங்க பவுல் சொல்றாரு போகாதீங்க வேண்டாம். ஆனா பவுலுக்கு வாய்ஸுக்கு இங்க வேல்யூ கிடையாது. இப்ப அவங்க எங்க கூட்டிட்டு போறாங்களோ அங்கதான் இந்த பவுல் போய் ஆகணும். ஆனா பவுலே இப்ப நீ இருக்கிற நிலைமை ஒரு அடிமைத்தனம். ஏன்னா அவங்க அவனை கைதியா தான் கொண்டு போறாங்க, அடிமையா தான் கொண்டு போறாங்க, ஒரு கட்டப்பட்ட நிலைமை. ஆனா உன் மேல இருக்கிற அழைப்பு பெருசு, உன் மேல இருக்கிற அபிஷேகம் பெருசு, உன் உறவுகள் எல்லாம் சேர்ந்து, உன் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை ட்ராக் மாதிரி கொண்டு போக உன்னை கூட்டிட்டு போனாலும் கர்த்தர் ஒரு காற்றை அனுப்பி, ஆமே. என் மேல இருக்கிற அழைப்பு பெருசுன்னு சொல்றவங்க சத்தமாறும். என் மேல இருக்கிற அபிஷேகம் பெருசுன்னு சொல்றவங்க சத்தமாம. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். எல்லாம் மெதுவான தென்றல் காரியம் வந்து அவங்க ஓடினாங்கன்னா போட்டை வந்து வேகமா செலுத்துறாங்க. அடிக்குது பாருங்க யூரோக்ளித்தான் கொடுங்காற்று அடித்து போட்ல மோதும் போது எல்லாருக்கும் பிழைப்போம்ங்கிற நம்பிக்கை அற்று போன போது, மெதுவான தென்றல் அடிக்கும் போது அமைதியா இருந்த பவுல் யூரோ கிளித்தான் என்னும் கொடுங்காற்று அடிக்கும் போது எழுந்து நின்று சொல்லுகிறார், எனக்கு சொல்லப்பட்டபடியே.
கர்த்தருடைய வழி பெருங்காற்றிலும் சுழல் காற்றிலும் இருக்கிறது. எனக்கு சொல்லப்பட்டபடியே, எனக்கு சொல்லப்பட்டபடியே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு சொல்லப்பட்டபடியே திடமனதாயிருங்கள். எனக்கு சொல்லப்பட்டபடி. பவுல் ஆரம்பத்திலே சொல்லுவாருங்க, போகாதீங்க, இது இது சரியில்லை, இது சரியா தெரியல. இல்ல இல்ல இல்ல, ஏன்னா சிச்சுவேஷன் அவங்க போறது பிரச்சனை இல்லை, இவனையும் கூட்டிட்டு போறாங்க. ஆண்டவருடைய ப்ரோக்ராம்ல இது இது உனக்கான ட்ராக் இல்ல. ஆண்டவர் பார்த்தார், இவனை ஏன் பார்த்து கர்த்தருடைய வழி சுழல் காற்றுல பெருங்காற்றுல. அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை அனுமதித்ததெல்லாம் இந்த பவுல் தான் சொல்லுவார், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஒன்னு ரெண்டு காரியம் இல்ல, சகலமும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய்.